சிவபெருமானுக்கும் நடராஜ பெருமானுக்கும் ரொம்ப உரித்தமான நாள் ஆணி திருமஞ்சனம். இந்த ஆணி திருமஞ்சனம் தான் சிவ வழிபாடு செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. நடராஜருக்கு வருஷத்தில் 2 முறை அபிஷேகம் நடக்கும். ஒன்று மார்கழி மாதத்தில் வர திருவாதிரை நட்சத்திரத்தில் நடக்கும். இன்னொன்று இந்த ஆணி திருமஞ்சனத்தில் தான் நடக்கும். ஆணி திருமஞ்சனம் தேவர்கள் சிவபெருமான அபிஷேகம் பண்ணி வழிபடக்கூடிய ஒரு நாள் தான் ஆணி திருமஞ்சனம்னு கருதப்படுது. இந்த ஆணி திருமஞ்சனத்தில் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை வாங்கி அபிஷேகத்துக்கு பொருட்களும் வாங்கி அர்ச்சனைக்கு வில்வ இலை கொடுத்து அர்ச்சனை பண்ணனா சிவனுடைய அருள் நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கும். தீர்க்க சுமங்கலி பாக்கியம் பெண்களுக்கு கிடைக்கும். திருமணமாகாதவர்கள் கூட இந்த மாதிரி வழிபாடு செஞ்சு பாருங்க, சீக்கிரமே திருமண பாக்கியம் கைகூடி வரும். சிவன் அருளால் குடும்ப வாழ்க்கை நிம்மதியாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் பெண்களுக்கு என்னென்னைக்கும் இருக்கும். தவற விடாதீங்க.